பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு நாளும் அல்லது நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம அனுபவிக்கக்கூடிய கொஞ்சம் துன்பமோ அல்லது அதிகப்படியான துன்பமோ எதுவாக இருந்தாலும் நம்ம மனதினுடைய கரையை பொறுத்துதான் அந்த துன்பங்கள் தொடர்வதும் அதிகமாகும். அப்ப தினம் தினம் நம்ம வசிக்கக்கூடிய அறையில் குப்பை கூலங்கள் அதிகமா சேர்ந்து இருந்துச்சுன்னா நம்மளால அங்க சுகமாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மளால வாழ முடியாது. அப்ப ஆரோக்கியமான சுகமான வாழ்க்கை நம்ம வாழணும்னா அந்த இடத்தை நம்ம சீக்கிரத்துல சுத்தப்படுத்தணும். அந்த மாதிரி நம்ம சுகமா ஆரோக்கியமா சந்தோஷமா துன்பம் இல்லாம வாழணும்னா நம்ம செய்ய வேண்டிய முதல் காரியம், முக்கிய காரணம், தினம் தினம் நம் மனதை நாம் சுத்தப்படுத்திக் கொண்டே வர வேண்டும். வேற எதை பத்தி நான் ரொம்ப பக்தி செலுத்துறேன் கடவுள் மேல அப்படின்னாலும் அங்க புண்ணியம் இல்லை, அர்த்தம் இல்லை. நான் நாள் தவறாம நான் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பழக்கம் என்கிட்ட இருக்குன்னாலும் அதனால் ஒரு நன்மையும் கிடையாது. முதலில் நாம் செய்ய வேண்டியது நம் மனதில் உள்ள கரைகளையும் குறைகளையும் முதல்ல வெளியேற்றணும். ஏன்னா அது ஒண்ணுதான் மற்றவர்களுடைய பார்வைக்கு தெரியாது என்பதால் நம்ம குப்பை கூலங்களை போல இருக்கக்கூடிய தீமைகளை நாம் மறைத்து வைக்கின்ற இடம் நம்முடைய மனம். அதனால தினம் தினம் நம்முடைய மனதை நாம் தூய்மை செய்து வருவோமானால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக திடீர்னு ஒரு நன்மை, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம். இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது கூட நமக்காக அங்க ஒரு பெரும் நன்மை காத்திருக்கலாம், பேரதிர்ஷ்டம் காத்திருக்கலாம். இதையெல்லாம் உருவாக்குறது நம்ம ஜாதக கட்டங்கள் கிடையாது, இறைவன் கிடையாது, நேரங்காலம் கிடையாது. நம்முடைய மனம் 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 தான். மனதில் என்ன இருக்கின்றதோ அதுதான் எண்ணம், மனதில் என்ன இருக்கின்றதோ அதுதான் வார்த்தை, மனதில் என்ன இருக்கின்றதோ அதுதான் செயல், மனதில் என்ன இருக்கின்றதோ அது போல்தான் வாழ்க்கை. எல்லாம் மனம்தான். மனம்தான் எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கும் சிருஷ்டிகர்த்தா மனம்தான். அதனாலதான் ரிக்வேதத்துல மனோகி லோகா மனோகி பிரம்மா, மனம்தான் உன்னுடைய உலகம் மனிதனே, அந்த மனம்தான் உன்னுடைய தெய்வம். மனோகி சத்யா மனோகி நித்யா, மனம்தான் சத்தியமான ஒன்று, மனம்தான் உன்னிடம் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒன்று இருக்காங்க.
மனோகி தர்மா மனோகி கர்மா. மனம்தான் உண்மையில் உன்னிடம் தர்மம் செய்கின்றது, அதே மனம்தான் பல நேரங்களில் கர்மம் செய்கின்றது. மனோகி புண்ணியா மனோகி பாவா. மனம்தான் புண்ணியம் செய்கின்றது, மனம்தான் பாவம் செய்கின்றது, மனம்தான் தர்மம் செய்ய தூண்டுகிறது, மனம்தான் கர்மம் செய்ய தூண்டுகிறது. மனோ உபாஷா வேதி மனோ உபாஷா வேதி. அதனால் மனிதர்களே, மனதை மட்டும் மதியுங்கள், அந்த மனதையே தொடர்ந்து துதியுங்கள்னு ரிக்வேதம் சொல்லுது. எனவே இன்று முதல் நாம் ஒவ்வொருவரும் நல்லதை மட்டுமே நினைத்து, நல்லதை மட்டுமே பேசி, நல்லதை மட்டுமே செய்து, நல்லவர்களாய் மட்டுமே இவ்வுலகில் வாழ்வோம். சிவோம் சிவோம், சம்போ சம்போ, சாந்தி சாந்தி பவது, சாந்தி சாந்தி பவது.